அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு அண்டா.
ஆ, அருமையான மாடு, சூப்பரா போகுதுப்பா, சூப்பரா போகுது. எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆள் முடியா? ஆ, விட்டுறாத தம்பி, கடைசிலையும் போங்க, கடைசிலையும். அருமையான முயற்சி, அருமையான முயற்சி தம்பி, விட்டுறாதீங்க. எல்லை கூட வெளியே போங்க. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தம்பி, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆ,
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை.
தெரிக்க விடுதுப்பா. அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடிக்க பிரதர், ஒரு ஆள், ஒரு ஆள் போங்க தம்பி, அருமையா போறீங்க. சூப்பர். மாட்டை அணையணும் அப்படி. ஆடா சூப்பர்.
சூப்பர் மாடு.
ஏறு தழுவுதல் தான் சொல்லியிருக்காங்க.
அண்ணே சைக்கிள் கொடுத்துருக்க மாடுக்கு.
ஆகா சூப்பர், அருமையா விளையாடுதுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர். காளை காளை சூப்பர் சூப்பர்.
அண்ணே மாடு சைக்கிள் கொடுத்துருக்கிறேன்.
காளை வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை.
காளை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது மாடு பிடிக்காதீங்க. நூறாம் நம்பர்
கமாண்டிங்க பாருங்க பிரதர். காளை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் காளை வெற்றி பெற்றது. விட்டுருங்க ரெண்டு பேரும் வெளியே போய்.
ஏ அறுபத்தி ரெண்டு.
அருமையான மாடு காளை வெற்றி பெற்றது. மேலூர் ஜி ராஜராஜன், கொட்டாம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். ஆனா ஆண்டிச்சாமி காளை ஆடலா விட்டுறா தம்பி, நல்ல புடி. ஆண்டிச்சாமி காளை ஆடுது. சூப்பர், அருமையான ஆட்டம் ஆடுது.
ஒரு அண்டா.
வீரர் மாடா. ஆகா அருமை, சூப்பர் சூப்பர். ஆடலா ஆடலா,
சைக்கிள், சைக்கிள் மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஒரு அண்டா.
ஒரு ஆள் புடி. ஆட சூப்பர் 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 தம்பி, விட்டுறாதீங்க. வீரர் வீரர் வெற்றி
மாடு ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள், ஒரு ஆள்,
ஒரு ஆள் புடிங்கப்பா, ஒரு ஆள் புடிங்க.
ஒரு ஆள் புடிங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. நூத்தி ஆறு இறங்குப்பா. அடுத்த மாடு அழகன்பா.
விட்டுருங்கப்பா, அந்த மாட்டை விட்டுருங்க.
ஒரே ஆள். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும். நல்லா அப்படி நண்பா. வீரர் வெற்றி பெற்ற ஒரு ஆள்.
சூப்பர் சூப்பர் கொம்ப பிடிக்காம.
சூப்பர் மாடுங்க,
சூப்பர் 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 அக்ஷரா சூப்பர் அருமையான மாடு நீ தொட்டுப்பா.
சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், ஒரு ஆள் சார். அப்படியே அந்த நூத்தி பதினஞ்சு சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் புடிங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது, விடுங்கப்பா விடுங்கப்பா.
சார் அண்ணே மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க சார். இந்த நூத்தி அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு அண்டா.
மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தொந்தரவு பண்ணாத, பிடிக்கிற ஆளை தொந்தரவு பண்ணாத. நல்ல புடி, நல்ல காளை, சிறப்பான காளை, சிறப்பான வீரர்.
காலை கட்டி போடக்கூடாது.
காளை கிட்டி போடக்கூடாது தம்பி. கொட்டாப்பட்டி ராஜமாணிக்க மாட்டார் தம்பி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒருத்தர் ஒரு ஆள் புடிங்கப்பா.
விட்டுரு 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 தம்பி. மாடு வெட்டி விட்டுரு விட்டுரு. ஒரு டைமிங் தான். ஆனா சீட்டை கொடு. ஏன்னா மாடு போனதுக்கு அப்புறம் சீட்டை கொடுக்காதீங்க, முன்னாடி கொடுங்க. மதுரை மோகன் டிஎம்கே வக்கீல் சஞ்சு பழைய மாடு, அருமையான மாடுப்பா. சூப்பர் சூப்பர்.
மூர்த்தி அவர்களும் சைக்கிள். சூப்பர் மாடு.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
அட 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 தெரிக்க விடுது.
அருமையான மாடு,
Super super Super.
super. நல்ல புடி தம்பி, அருமையான புடி, அருமையான புடி. ஜோரா போகுது. வீரர் வெற்றி பெற்றார். அருமையான புடி தம்பி, விட்டுறாத விட்டுறாத. நல்ல புடி, அருமையான மாடு, அருமையான புடி. ஒரு எல்லை கொடு வரையும் போய் எல்லை கொடு போய் வீரர் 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 வெற்றி பெற்றார். பூபதி நினைவு வந்த மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி. பறக்க விடுது, தெரிக்க விடுது.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
காளையா வீரனா, வீரனா காளையா. கொம்பு தங்கமா தெம்புல.
ஏய் மாட்டுக்கு உரிமையாளர், ஏய் மாட்டுக்காரு ரொம்ப பிடிக்காதீங்க.
அடடா சூப்பர் சூப்பர் தம்பி. தெரிங்க விட்டுருச்சுப்பா. ஐயனார் கோவில் காளை தெரிங்க விட்டுருச்சு. டக்குனு பிரிச்சு கொடுங்க.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
விடு தம்பி, காளை வெற்றி பெற்றது. விட்டுரு. ரெண்டு பேருக்கும் அடுத்த பொங்கலுக்கு வாழ்த்துக்கள். விட்டுருங்க.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமையான புடி விட்டுடியப்பா. சரி, வீர தமிழச்சி தயாரணி மாட்டின் பெயர் காளி தெய்வப்பா. அருமையான மாடு, சூப்பரா போகுது.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஐயனார் கோவில் காளை. ஆனா சூப்பர் சூப்பர்.
ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடி விட்டுரு. காளை வெற்றி பெற்றது. டைமிங்கே கிடையாது, விட்டுருங்க தம்பி. நீங்க அட்டவணை பார்த்தாலே தெரியுது. ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கீங்க. மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க ரெண்டு பேரும். காளை வெற்றி பெற்றது, விடுங்க தம்பி, விட்டுரு,
சார் அப்படியே ரெண்டு பேர்த்தையும் வெளியேற்றிருங்க. ரெண்டு பேர்த்தையும் அப்படியே வெளியேற்றிருங்க.
மாட்டை விடு. அடுத்து வருவது மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சாலைக்குப்பட்டி பாண்டிப்பா. மாட்டின் பெயர் லாடனா வாடனா லாடன்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டை விடுங்க தம்பி. அதை ஐயனார்னு எழுதுறதுக்கு அவர் கஷ்டமா இருக்கு. இங்கிலீஷ்ல ஐயனார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா,
சூப்பர். காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றதுப்பா. ஏ வல்லாளப்பட்டி திருவேட்டை அழகு என்எஸ்கே ரவிச்சந்திரன் சன்ஸ் மாடு காலை வெற்றி பெற்றது. வாங்க தம்பி, விட்டுருங்க. நொறுக்கு சூப்பர். என்னையாடா பிடிக்கிறீங்கன்னு இருக்கு. இளவரன் சூப்பர். அடுத்த சீட்டு விடுங்க. போயிடுச்சு இந்த மாடு. அருமையான மாடுப்பா. மதுரை மாடு சூப்பர் சூப்பர்.
மூர்த்தியார் வழங்கும் அண்டா கொடுத்து விடுறது வீரருக்கு.
வீரர்
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு. கொம்பு பிடிக்காதப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஒரு ஆள் பிடிங்கப்பா.
சூப்பர். அருமையான குடி, அசத்தலான குடி. எல்லை கொடு வரையும் போ தம்பி. சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றார். விட்டுரு. மதுரை மாவட்டம் பூசாரி அம்மாச்சி நினைவாக மலைச்சாமி மாடு.
வர்ற மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு தம்பி. ஒரு ஆள் புடி. நல்லா ஆடடா தெரிக்க விட்டு சிவா மாடு.
சூப்பர் மாடு. சைக்கிள் அண்டா சைக்கிள் கொடு.
புகழ்பெற்ற சூப்பர் புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி.
சூப்பர் மாடு.
ஆகா ஆடாடா சூப்பர் தம்பி.
ஒரு Cycle cycle.
விட்டுறாத. பெரிய மாடு, பெரிய முயற்சி.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் தம்பி. மாடு காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. சூப்பர் காளைப்பா. ஆறு மாடு காலை நல்ல முயற்சி பண்ண.
புல்லட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பருங்க. ஆச்சா அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்று.
Cycle cycle.